श्री गणपति राजकुमार पी चले स्टार्ट से மக்களவையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்க கணபதி பா ராஜ்குமார் என்னும் நான் சட்டப்பூர்வமாக நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசமைப்பின் மீது உண்மையான நம்பிக்கையும் பற்றுதலும் கொண்டிருப்பேன் என்றும் இந்திய நாட்டின் இறையாண்மையையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் நிறைவேற்றுவேன் என்றும் உளமாற உறுதி கூறுகிறேன் வாழ்க தமிழ் வாழ்க கலைஞர் புகழ் வாழ்க எங்கள் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் வாழ்க எங்கள் எதிர்காலம் உதயநிதி ஸ்டாலின் உழைத்த தொண்டர்களுக்கும் நன்றி என்னை பெற்ற அன்னை குடும்பத்தாருக்கும் நன்றி ஸ்ரீ ஈஸ்வர் சாமி கே

மக்கள் சபையின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பெற்ற கருப்புசாமி புதூர் கருப்புசாமி ஈஸ்வரசாமி எனும் நான் சட்டப்பூர்வமாக நிறுவப்பட்டுள்ள இந்திய அரசமைப்பின் மீது உண்மையான நம்பிக்கையும் பற்றுதலும் கொண்டிருப்பேன் என்றும் இந்திய நாட்டின் இறையாண்மையும் ஒருமைப்பாட்டையும் நிலைநிறுத்துவேன் என்றும் நான் மேற்கொள்ள இருக்கும் கடமையை நேர்மையுடன் என்றும் உளமாற உறுதி கூறுகிறேன் பெரியாரின் புகழ் அன்னாரின் அண்ணாவின் புகழ் கலரின் புகழ் ஓங்குக வாழ்க தலைவர் தளபதி எதிர்காலம் சின்னவர் வாழ்க தமிழ் வாழ்க தமிழ்நாடு வளர்க ஸ்ரீ சச்சிதானந்தம் ஆர் aitäh .